இன்றைய அஞ்சலி நிகழ்வு நடைபெறுகின்ற நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய தலைவர் அவர்களே, இன்றைய நிலையில் மறைந்து போன அல்லது எம்மை விட்டு பிரிந்து போன பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த எமது தலைவர்களை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் தமிழினத்தின் ஒரு பெருந்தலைவர் என்று போற்றக்கூடிய ஒரு தியாகத்தன்மையான அரசியலை மேற்கொண்ட எங்களுடைய மாவை அண்ணன் என்று நாங்கள் சுருக்கமாக அழைக்கின்ற அமரர் சோமசுந்தரம் மாவை சேனாதிராஜா அவர்களை பற்றி அவருடைய நினைவுகளை நான் மீட்ட வேண்டியவனாக இருக்கின்றேன். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் பிறந்த மாவை சேனாதிராஜா அவர்கள் தனது வரலாற்றை ஆயிரத்தி தொ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே முடித்திருக்கின்றார். இந்த காலத்தில் அவர் அனுபவித்த வேதனைகள், சோதனைகள் என்பன எண்ணில் அடங்காது. அவரை பொறுத்தமட்டில் ஒரு இனத்தின் விடுதலைக்காக செயற்பட்ட ஒரு போராளி என்றுதான் கூற வேண்டும். அவர் உண்மையில் பத்தொன்பது வயதிலேயே அவர் உண்மையில் பட்டப்படிப்பை மேற்கொண்டிருந்தவர், சட்டப்படிப்பையும் மேற்கொண்டிருந்தவர். இந்த படிப்புகள் எல்லாம் இடையில் நிறுத்தப்பட்டதற்கு காரணம் அவருடைய விடுதலை தாகம், தமிழினத்தின் ஒரு உரிமைக்கான அந்த போராட்டத்தில் தன்னை மிகவும் நெருக்கமான ஒரு போராளியாக அவர் இணைத்துக் கொண்டார். அவரை பொறுத்தமட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் பிறந்திருந்தாலும் பாடசாலை பருவத்தில் பதின்ம வயது என்று சொல்வார்கள், அந்த காலத்திலேயே தமிழினத்தின் விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு தியாக தலைவராக அவரை குறிப்பிட முடியும். அவர் பத்தொன்பது வயதில் தமிழரசு கட்சியில் இணைந்து கொண்டார். தமிழரசு கட்சி என்பது தந்தை செல்வாவால் உருவாக்கப்பட்ட தமிழினத்தின் விடுதலைக்காக ஒரு தூய்மையான பயணத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அப்படிப்பட்ட ஒரு கட்சிதான் இந்த விடுதலைக்கு பொருத்தமானது என்பதை உணர்ந்து அந்த கட்சியில் இணைந்து கொண்டு தன்னால் முடிந்த அத்தனை போராட்டங்களிலும் தனது பங்களிப்பை கொடுத்தவர், பேச்சுவார்த்தைகளில் பங்களிப்பை கொடுத்தவர். அதே போன்று பல்வேறுபட்ட புலம்பெயர்ந்த நாடுகளில் சென்று கூட தன்னுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொண்ட ஒரு பெருந்தலைவராக இவர் காணப்படுகின்றார். மாவை சேனாதிராஜா அண்ணனை பொறுத்தமட்டில் அவர் உண்மையில் தந்தை செல்வாவுக்கு ஒரு தனையன் போன்று, அதாவது ஒரு விசுவாசம் உள்ள ஒரு தனைவன் தனையன் போன்று விளங்கி இருக்கின்றார். அதே போன்று அவரை எடுத்துக்கொண்டால் அமிர்தலிங்க மன்னன், சிவசிதம்பரம் ஐயா மற்றும் கோப்பாய் கதிரவேல் பிள்ளை மற்றும் அதே போன்று ராஜதுரை மட்டக்களப்பு போன்றவர்களுக்கு ஒரு நல்லதொரு தம்பியாக இருந்திருக்கின்றார். அதே போன்று எம்மை போன்றவர்களுக்கு குறிப்பாக உங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கும் இதற்கு முன்பாக இருந்த காசியானந்தன், மட்டக்களப்பில் காசியானந்தன் என்றால் தெரியும், கவிஞர் காசியானந்தன் என்று அழைக்கப்படுகின்றவர், அவர் இப்போது இந்தியாவில் இருக்கின்றார். கவிஞர் காசியானந்தன், நடேசானந்தன், வண்ணை ஆனந்தன் என்று சொல்லப்படுகின்ற அந்த காலத்தில் இந்த விடுதலைக்காக கூடுதலாக தங்களை அர்ப்பணித்த அந்த இளைஞர்கள் மத்தியில் அவர் அப்போது அவர்களுக்கு மிக நெருக்கமான ஒரு சகபாடியாக, நண்பராக இருந்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த அறவழி போராட்டத்தில் அவர் நன்றாக தன்னை ஈடுபடுத்தியிருக்கின்றார். அதாவது சாத்வீகமான பாதையில், ஜனநாயக பாதையில், அகிம்சை பாதையில் சென்று தமிழர்களது இன விடுதலையை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தந்தை செல்வாவோடு உழைத்த ஒரு பெருமகனாக அவர் திகழ்ந்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அந்த முப்பது ஆண்டுகள் அந்த அறவழி போராட்டம் அவர் அந்த வெற்றி அளிக்காமல் சென்ற காலத்தில் அவரை பொறுத்தமட்டில் அடுத்த கட்டமாக ஆயுத போராட்டம் ஆரம்பித்தது. பல்வேறு இயக்கங்கள் அந்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மற்றும் பிளாட் இயக்கம், இபிஆர்எல்எஃப் இயக்கம், அதே போன்று டெலோ இயக்கம் என்று பல்வேறுபட்ட இயக்கங்கள் தோன்றிய போது அறவழி போராட்டத்தில் இருந்த மாவை சேனாதிராஜா அண்ணன் அவர்கள் அந்த அறவழி போராட்டத்தின் காரணமாக தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு கிடைக்கவில்லை என்ற காரணத்தினால் அந்த ஆயுத போராட்டம் கூட ஒரு நியாயமான வழியில் ஆரம்பிக்கப்பட்டது என்ற அடிப்படையில் அவர்களோடும் முரண்படாமல் அவர்களுடைய போராட்ட நியாயத்தை உணர்ந்து கொண்டு செயல்பட்ட ஒரு தலைவராக அவர் காணப்பட்டார். அவருடைய செயல்பாட்டை எடுத்து பார்த்தால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இந்த விடுதலை போராட்டத்தில் இருந்தும் கொள்கை வழியான அரசியலில் இருந்தும் விலகிவிடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக அவர் இருந்திருக்கின்றார். அவருடைய பயணத்தை எடுத்துக்கொண்டால், வடக்கு கிழக்கை எடுத்துக்கொண்டால், வடக்கு கிழக்கில் மூலை முடுக்குகள், சந்து பொந்துகள் என்று சகல பகுதிகளிலும் அவர் தனது கால்களால் நடந்து பயணித்து ஒரு அபாயகரமான சூழலிலும் ஒரு விடுதலை நோக்குடைய ஒரு அரசியலை அவர் செய்து கொண்டிருந்தார். அண்மையில் காசியானந்தனால் எழுதப்பட்ட அவரது புத்தகத்தை படிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. கிட்டத்தட்ட அறுநூற்றி எழுபது பக்கங்களை கொண்ட அந்த புத்தகத்தை வாசிக்கின்ற போது அந்த புத்தகத்தில் ஒரு பகுதியில் மாவை சேனாதிராஜா அண்ணன் அவர்களது விடுதலை பயணம் பற்றிய விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். கடல்வழி பயணங்கள், பல்வேறுபட்ட கஷ்டமான பயணங்கள், அவர் எதிர்நோக்கிய பல்வேறுபட்ட ஆபத்தான சம்பவங்கள் பற்றியெல்லாம் மிகவும் விளக்கமாக எழுதியிருந்தார். ஆகவே மாவை சேனாதிராஜா அண்ணனை பொறுத்தமட்டில் அவர் உண்மையில் ஒரு சொகுசான அரசியல்வாதியாக அல்லது சௌகரியமான ஒரு அரசியலை அனுபவித்தவராக இருக்க முடியாது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டில் பிறந்து ஆறு வயது காலத்தில் இலங்கையில் பிரஜா உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது. அடுத்து அடுத்ததாக வாக்குரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டங்கள் மலையக மக்களின் பிரஜா உரிமையையும் குடியுரிமையையும் பறிப்பதை கண்டவுடன் அவர் அந்த இளம் பருவத்திலேயே, மாணவனாக இருக்கின்ற பருவத்திலேயே தமிழர்களுக்கு அநியாயம் நடந்திருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஏழு எட்டு வயது சிறுவனாக அவர் இருந்திருக்கின்றார். அதற்கு அடுத்த கட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வரப்பட்ட தனிச்சிங்கள சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் கொண்டு வரப்பட்ட ஒரு இனப்படுகொலை, இவ்வாறான விடயங்களால் அவருடைய சிந்தனை, அவருடைய நோக்கு என்பது விடுதலை அரசியலை நாடி சென்றிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கொண்டு வரப்பட்ட அந்த பண்டா செல்வா ஒப்பந்தம் எழுதிய மை காய்வதற்கு முன்பாகவே கிழித்தறியப்பட்டது என்று சொல்வார்கள். ஜி ஆர் ஜெயவர்தனா அவர்கள் பாத யாத்திரை மேற்கொண்டு இனவாதத்தை ஏற்படுத்திய போது அந்த நேரத்தில் அந்த ஒப்பந்தம் கிழித்தறியப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே அந்த ஒப்பந்தம் கிழித்தறியப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு டட்லி செல்வா ஒப்பந்தம் கிழித்தறியப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த நாட்டை ஒரு பௌத்த சிங்கள நாட்டாக காட்டக்கூடிய விதத்தில் ஸ்ரீமா அம்மையாரால் வரையப்பட்ட அந்த முதலாம் குடியரசு அரசியல் யாப்பு என்கின்ற விடயங்களை எல்லாம் பார்க்கின்ற போது அவருக்கு இந்த தமிழினத்திற்காக போராட வேண்டும் என்கின்ற எண்ணம் ஆழமாக அவரது மனதில் பதிந்திருந்தது. உண்மையில் சொல்வார்கள், ஒரு குறிப்பிட்ட வயது, ஒரு அறுபது வயது வருகின்ற போது எல்லோரும் ஓய்வு பெற்று விடுவார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அவரை பொறுத்தமட்டில் அந்த பத்தொன்பது வயதில் ஆரம்பித்த அவரது போராட்டம் கிட்டத்தட்ட எண்பத்தி இரண்டு வயது அவர் அந்த தன்னுடைய உயிரை இழக்கின்ற வரைக்கும் அந்த போராட்ட அரசியலில் தன்னை ஒரு முக்கியமான பாத்திரமாக அவர் வைத்திருந்திருக்கின்றார். அவருடைய அந்த இப்போது பேசுகின்ற போது எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் மற்றும் இளங்குமரன் அவர்கள் பேசுகின்ற போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது அவர் தீவக பகுதியில், அந்த நேரத்தில் தீவக பகுதி என்பது டக்ளஸ் தேவானந்தா அவர்களது இரும்பு கோட்டையாக இருந்தது. அந்த பகுதிக்கு சென்று அரசியல் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் சென்ற போது அவர் மோசமாக தாக்கப்பட்டு அவரோடு சென்ற உதவியாளர்கள் இருவர் கொல்லப்பட்டிருந்தார்கள். தலையில் தாக்கப்பட்டு பாரிய காயத்தோடு மரண விளிம்பில் அவர் இருந்தார். உண்மையில் அந்த தாக்கத்தில் இருந்து மீண்ட பின்னரும் கூட தனது அரசியலில் இருந்து அவர் ஓய்ந்து கொள்ள விரும்பவில்லை என்றால் அவர் இந்த தமிழினத்தின் விடுதலைக்காக, தமிழ் மக்களின் நிம்மதியான வாழ்க்கைக்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு பெருந்தலைவராக அவர் இருந்திருக்கின்றார். உண்மையில் அவரை பொறுத்தமட்டில் தன்னுடைய மூத்தவர்களையும் சரி இளையவர்களையும் சரி இணைத்து செல்லக்கூடிய ஒரு பக்குவம், முதிர்ச்சி, ஒரு பண்பு அவரிடம் காணப்பட்டது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர் சீறி விழுகின்ற தன்மையை நான் பார்க்கவில்லை. ஒரு அகிம்சைக்குரிய சாத்வீகத்துக்குரிய பண்பும் இருந்தது. அதே போன்று ஆயுத போராட்டம் நடத்துகின்ற போது அதை குழப்பக்கூடாது, அதுவும் ஒரு விடுதலைக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நோக்கோடு கூடிய இயக்கங்கள் என்ற அடிப்படையிலும் அவர்களோடும் உறவை அவர் கொண்டிருந்தார். ஆகவே சுருக்கமாக சொல்ல போனால் அவர் சகலரையும் ஒற்றுமைப்படுத்துகின்ற, ஒரே அணியில் இணைக்கின்ற ஒரு ஐக்கியத்தின் சமாதான புறவாக புறாவாக இருந்தார். இந்த இப்போதும் கூட இருக்கின்ற டெலோவாக இருக்கலாம், புளொட்டாக இருக்கலாம், இபிஆர்எஃப் இருக்கலாம், அல்லது வேறு எந்த அமைப்பாக இருந்தாலும் கூட அனைத்து இளைஞர்களும் மாவை அண்ணன் என்றால் அவருக்கு ஒரு தனி மரியாதை கொடுப்பார்கள். அவரிடம் சென்று கதைத்தால் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தலாம், ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தலாம், எல்லோருக்கும் ஒரு சமமான நீதியை வழங்குவார் என்ற அடிப்படையில் சகலரும் நம்பக்கூடிய ஒரு தலைவராக இருந்தது மட்டுமல்லாமல் தமிழரசு கட்சியிலும் ஒரு நம்பகமான ஒரு விசுவாசமான தலைவராக இருந்திருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் எண்பத்தி இரண்டு வயதில் மறைந்திருந்தாலும் கூட அவருடைய இழப்பு பெருமிழப்பாக கருதப்படுகின்றது. இங்கு பேசுகின்ற பல்வேறுபட்ட கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் பேசுகின்ற போதும் கூட அவருடைய அருமையான அந்த மனப்பாங்கை, அவருடைய பண்பை பாராட்டாமல் இருக்கவில்லை என்றால் அவர் சகல கட்சிகளுக்கும் ஒரு பக்குவமான நடத்தையை எடுத்துக்காட்டியிருக்கின்றார். எனவே இன்றைய நிலையில் அவரது இழப்பு என்பது ஒரு அவருடைய அகவையை எடுத்து பார்க்கின்ற போது அவர் வந்து எண்பது வயதை கடந்திருந்தாலும் கூட அவரது இழப்பை நாங்கள் இன்றும் கூட ஒரு ஒரு இழக்க முடியாத ஒரு இழப்பாக கருதக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றோம். எனவே இப்படிப்பட்ட ஒரு பெரிய மனிதர், ஒரு ஒரு உத்தமர் என்று சொல்லக்கூடியவர், ஒரு தியாகத்தன்மையான அரசியலை மேற்கொண்டவர் இழந்திருக்கின்றார் என்றால் அவர் குடும்பத்திற்கு மாத்திரம் அந்த இழப்பல்ல, தமிழ் சமூகத்திற்கு, தமிழ் பேசுகின்ற சமூகத்திற்கு, ஏன் இலங்கைக்கு ஒரு இழப்பாக அது கருதப்பட முடியும். எனவே அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய வேண்டும். அவரது துயரத்தால் துன்புறுகின்ற அவருடைய துணைவியார் பவானி அம்மையார் மற்றும் அவருடைய பிள்ளைகளான கலையமுதன், ஆரா அமுதன் மற்றது தாரகா போன்றவர்களுக்கும் இந்த இடத்தில் நான் அவர்களுடைய மனவேதனை களைவதற்கு நான் இறைவனை வேண்டுகின்றேன். அத்தோடு அவருடைய உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் நான் இந்த இடத்தில் இறைவனை பிரார்த்தித்து அவர்கள் மன அமைதி பெற வேண்டும், அவருடைய அந்த சேவையை எண்ணி அவர்களும் அந்த பணியில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு காசியானந்தன் சொன்ன வரிகள் இருக்கின்றன. குமுறுகின்ற குமரிக்கடல் தமிழகத்தை கொஞ்சுகின்ற வரை, வானில் வெண்முகிலும் தன்மதியும் பவனி வருகின்ற வரை, கங்கையும் காவேரியும் கலக்கின்ற வரை, தமிழ் கூறும் நல்லுலகம் உள்ளவரை தமிழுக்காய் உழைத்தவர்கள், தமிழ் மக்களுக்காய் உழைத்தவர்கள் சாவதில்லை என்பதை கூறி எனது இரங்கல் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். அத்தோடு அவரோடு இரங்கல் உரைக்காக இன்று பெயரிடப்பட்ட டொனால்ட் திசாநாயக்கா அவர்கள், ஜே ஆர் பி சூரிய பெருமா அவர்கள், கோசல நுவான் ஜெயவீர போன்றவர்கள் அவர்களும் அவர்களது சமூகம் சார்ந்து தங்களுடைய அரசியல் பணிகளை நேர்த்தியாக செய்திருப்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக முப்பத்தி எட்டு வயதிலேயே இந்த தேசிய மக்கள் சக்தியின் ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினராக வந்து கவர்ச்சிகரமாக அரசியலை மேற்கொண்ட கோசல நுவான் ஜெயவீர மற்றும் நீண்ட அனுபவம் கொண்ட ஜே ஆர் பி சூரிய பெரும, டொனால்ட் திசாநாயக்கா போன்றவர்களது ஆத்மாக்களும் சாந்தியடைய வேண்டும் என்பதை பிரார்த்தித்து எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.